ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு ஒரு சூப்பரான யாழ்ப்பாணத்து முறைப்படி ஆட்டிறைச்சி கறி எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். நல்லா சூப்பராக ப்ரெஷர் குக்கரில் போடாமல் அவிச்செடுத்து செய்கிறது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஆட்டிறைச்சி கறி. எங்களோட அம்மம்மா அம்மம்மா அம்மா எல்லாம் இப்படித்தான் சமைப்பாங்க. அப்போ எல்லாம் ப்ரெஷர் குக்கர் இல்லை. ஸோ அப்படியான ஒரு மெத்தட மெத்தடில் இருக்கிற ஒரு ஆட்டிறைச்சி கறி எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆட்டிறைச்சி கறிக்கு வந்து நான் ஒரு நாற்பது கிராம் கொத்தமல்லி எடுத்திருக்கிறேன், கொரியாண்டர் சீட்ஸ். அதை வந்து லைட்டாக நல்ல ஒரு சூடு வரும் வரையும் நல்லா வறுத்தெடுத்துக்கொள்வோம். நாற்பது கிராம் எடுத்துருக்கிறேன் நான். ஆட்டிறைச்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கிலோ. இப்படி நீங்கள் உடைச்சி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு மாதிரி நறு நறுன்னு நல்லா உடையும். அப் அந்த பதத்தில் நீங்கள் எடுத்துடலாம். அதுக்கு பிறகு அதே நாற்பது கிராமில் மிளகாய் எடுத்துருக்கிறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுங்க. சரியான உரைப்பாக இருந்தால் நீங்கள் அரைவாசியும் போடலாம். இல்லைன்னா நார்மலான உரைப்புனா நீங்கள் அதை நாற்பது கிராமே எடுக்கலாம். அதுக்கு பிறகு ஒரு ஒன்றரை டீஸ்பூனுக்கு கிட்ட பெருஞ்சீரகம், ஒரு ஒரு டீஸ்பூனுக்கு கிட்ட சின்ன சீரகம், அதுக்கு பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை, இது மூண்டையும் போட்டு நல்லா கொஞ்சம் வறுத்தெடுப்போம். இது வந்து லைட்டான ஒரு சூடு வந்து அந்த கருவேப்பிலையோட ஈரம் போன போயிட்டுதுன்னு சொல்லி சொன்னால் எடுத்துடலாம். அதுக்கு பிறகு வந்து நாங்கள் ஒரு சின்ன துண்டு கருவாப்பட்டை, ஏன்னா நாங்கள் ஒரு நேரத்துக்கு செய்கிறதுக்கு தான் நான் எடுக்கிறேன். இது வந்து ரெண்டரை கிலோவுக்கு அப்படியே போடலாம். ஸோ அதனால் வந்து கருவாப்பட்டை எடுத்துருக்கிறேன் ஒரு சின்ன துண்டு, இதையும் போட்டுக்கொள்வோம். அதுக்கு பிறகு வந்து நான் வந்து ஒரு ரம்ப இலை, அது கொஞ்சம் ஈரமாக இருந்தபடியாக தனியாக போட்டு எடுக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் முதலேயும் வறுத்தெடுத்துருக்கலாம். அதையும் போட்டெடுத்து ஆற வச்சு அதை அரைச்சி கொள்ள போகிறேன். அதுக்கு பிறகு இன்னொரு மசாலா, கருவாப்பட்டை, ஏலக்காய், கிராம்பு, இது இவ்வளத்தையும் போட்டு லைட்டாக சூடாகும் வரையும் இதையும் நல்லா வறுத்தெடுக்க போகிறேன். இதை வறுத்தெடுத்து என்ன செய்ய போகிறேன்னு சொல்லிச்சுன்னா அப்படியே உரலில் வச்சு இடிச்சு எடுக்க போகிறேன். நீங்கள் பிளெண்டரில் போடுறேன்னா போடலாம். அது ரெண்டையும் செய்தெடுத்து வச்சுட்டு இங்கால ஒரு தாச்சியில் எண்ணெய் ஊற்றி ஊற்றிருக்கிறேன். நார்மலான சன்ஃப்ளவர் ஆயில் தான். அதுக்குள்ளே பெருஞ்சீரகம், கடுகு, சின்ன சீரகம். சின்ன சீரகம் கொஞ்சமாக போட்டால் காணும். பெருஞ்சீரகம் கருஞ் கடுகும் போட்டு நல்லா தாளிச்சிட்டு ஒரு அஞ்சு பச்சை மிளகா அதை வந்து அப்படியே கீறி போட்டிருக்கிறேன். இது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இங்கே வந்து நான் ரெண்டரை கிலோ ஆட்டிறைச்சி கறிக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்ல சின்ன சின்ன துண்டாக வெட்டி போட்டிருக்கிறேன். ரெண்டு நல்ல பெரிய வெங்காயம். வெங்காயத்தை போட்டதுக்கு பிறகு வந்து நான் வந்து இந்த ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா அதையும் வெட்டி போடுறேன். கிள்ளிட்டு போட்டிருக்கிறேன். நான் முதலே போடலைன்னா டக்குன்னு கருகிடும். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாயிட்டன்றபடியாக நான் அப்படி போட இல்லை. இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பையும் போட்டு நல்லா நாங்கள் இதை வந்து வதக்கி எடுப்போம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த முக்கியமான விஷயமே வந்து ஸ்லோ குக்கிங் தான்.
இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நான் ரொம்ப கருவேப்பிலை இவ்வளோத்தையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கி எடுக்கணும். இந்த டைமில் வந்து அடுப்பு கொஞ்சம் நல்ல நல்ல வேகமாக எரியலாம். அதுக்கு பிறகு வந்து நான் இங்கே பார்த்தீங்கன்னா இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் போடுறேன். நான் இப்படி இந்த சிலிக்கன் இதில் வந்து போட்டு வச்சுருக்கிறேன், நிறச்சி ஈஸியாக இருக்கும். ஒரு ரெண்டரை ஸ்பூன் அந்த இப்போ போடுறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருந்தது முதலை விட. ஸோ ஒரு ஒரு பாக்ஸ் வந்து ஒரு ஒரு டேப் ஒரு டீஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆக்சுவலி. அப்போ ரெண்டரை டேபிள் ஸ்பூனுக்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் வந்து போட்டு வச்சுக்கிறேன். அப்போ அதையும் வந்து இதோட சேர்த்து நல்லா நல்லா வதங்கி வரும் வரையும் விடுவோம். இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வெளியில் எடுத்து வச்சிங்கன்னா ஈஸியாக அதுலேருந்து கலண்டு வந்துடும். நீங்கள் வந்து இப்படி செய்து வச்சிங்கன்னா ஈஸி தானே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோத்துக்கு நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். இங்கே வந்து ஆட்டிறைச்சி நல்லா கழுவி வச்சுக்கணும். நல்லா சின்ன சின்ன துண்டாக எங்களோட அம்மம்மா எல்லாம் இப்படி தான் சமைப்பா, நல்லா சின்ன சின்ன துண்டாக வெட்டி. அப்போ சரி அப்படியே வெட்டுவோம்னுட்டு ஓரளவுக்கு சின்ன துண்டாகவே வெட்டி போட்டு அதை வதக்க போகிறேன். ரெண்டரை கிலோன்றபடியாக எனக்கு ஒண்டா சேர்த்து பிரட்ட முடியாதபடியாக நான் ஒரு முதல் ஒரு பாதியை போட்டு அதை முதல் பிரட்டி எடுத்துட்டு அதுக்கு பிறகு நான் மிச்ச பாதியையும் போட்டு நல்லா பிரட்ட போகிறேன். இப்படி பிரட்டும் போது எல்லா மட்டன்லையும் வந்து எல்லா ஆட்டிறைச்சிலையும் வந்து நல்லா அந்த வெங்காயம் அதில் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் நல்லா பிரலும். இல்லாட்டிக்கு வந்து நாங்கள் சின்ன கரண்டி தானே வச்சுருப்போம் வீடுகளில், ஆக பெரிய கரண்டியும் இருக்காது. ஸோ அப்போ நாங்கள் ஒண்டா போட்டு கிளறுனா கஷ்டம். ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் கேப்லேயே நீங்கள் மிச்சத்தையும் போட்டு கிளறிடலாம். நல்லா கழுவிட்டு நீங்கள் வந்து இப்படி சின்ன சின்ன துண்டாக வெட்டிட்டு எடுத்து போட்டு கிளறிடலாம். நல்லா கிளறிட்டு அந்த கருவா, ஏலக்காய், மற்றது வந்து கிராம்பு இது மூண்டும் சேர்ந்து பொடி பண்ணி வச்சுருக்கிற தூள் இதை போட்டு நல்லா பிரட்டி விடுவோம். இதை போட்டு நல்லா பிரட்டிட்டு இப்போ வந்து நாங்கள் இதை வந்து நல்லா ஹை ஹீட்டில் தான் வைக்கணும். நாங்கள் வந்து நெருப்பை வந்து குறைக்கக்கூடாது. குறைக்காமல் நல்லா ஹை ஹீட்டில் வச்சு இதுலேருந்து நல்லா இதில் இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா பொங்கி பொங்கி இது வந்து அந்த தண்ணியிலேயே வேகணும். ஆட்டிறைச்சி வேகாது, ஆனால் வந்து அந்த ஆட்டிறைச்சிலேருந்து வெளியில் வர தண்ணியிலேயே வேகணும். கொஞ்சமாக கருவேப்பிலை இருந்துச்சு, அதையும் போட்டு நெருப்பை கூட்டி நல்லா கொதிக்க விட்டேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிச்சிச்சு. இடையில ஒருக்கா கிளறினான். பதினஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு பாருங்கள் இவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு சொல்லி. இனி இந்த தண்ணி வத்தும் வரையும் நாங்கள் இதை வந்து கொதிக்க வைக்கணும். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஒன்றரை மணித்தியாலம் ஒன்றரை மணித்தியாலம் ஒரு மணித்தியாலம் நாற்பது நிமிஷத்துக்கிட்ட எடுத்துச்சுது இந்த ஆட்டிறைச்சி வேகிறதுக்கு. ப்ரெஷர் குக்கர்லன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ வந்து கொஞ்சமாக நாங்கள் உப்பு உப்புமே வந்து முதல்ல வெங்காயத்துக்கு போட்டோனாங்க. இப்போ ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும், ஒரேடியாக அள்ளி கொட்டிடக்கூடாது. திருப்பி அந்த தண்ணி பார்த்திங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா திருப்பி மூடி போட்டு வேக வச்சதில் திருப்பி நல்லா வற்றி வந்துட்டு வந்துட்டுது. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணித்தியாலமாக இந்த ஆட்டிறைச்சி வந்து வெந்து கொண்டு இருக்குது.
இனி நாங்கள் வந்து அடுப்பை குறைச்சிடணும். இந்த தண்ணி விட்டு தண்ணி வ வத்தி வரும் வரையும் தான் அடுப்பு வந்து பெருசாக இருக்கணும். அதாவது வந்து ஃப்ளேமை வந்து நாங்கள் கூட்டி வைக்கணும். அதுக்கு பிறகு வந்து நாங்கள் அந்த ஃப்ளேமை வந்து குறைச்சிடணும். அப்போ தான் வந்து அந்த சரியான பதத்துக்கு வரும். நல்லா பிரண்டுட்டுது. கொஞ்சமாக பார்த்தோன்னு ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இப்போதைக்கு ஆட்டிறைச்சி வந்து நல்லா கொதிச்சிருக்குது, அதாவது வந்து அவிஞ்சிருக்குது. இப்போ வந்து நாங்கள் அரைச்சி வச்ச பொடி, அந்த வத்தல், சீரகம், அந்த சீரகம், பெருஞ்சீரகம், கொத்தமல்லி எல்லாம் போட்டு வத் அதாவது வறுத்து அரைச்ச வத்தல் வத்தல் தூள், அதை வந்து போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பிரட்டி விடுவோம். நான் என்னென்னா இது புது வத்தல், புது காஞ்ச மிளகா, அதனால் வந்து முதல்ல ரெண்டரை ஸ்பூனு கிட்ட போட்டு உரைப்பை பார்த்துட்டு தான் நான் அதுக்கப்புறம் மிச்சத்தை போட்டேன். நான் என்னென்னா இல்லாட்டிக்கு உரைப்பு தெரியாமல் டக்குன்னு போட்டுட்டோம்னு சொன்னா சரி, நான் உரைப்பாக இருந்தாலும் சாப்பிட இயலாது, அதனால் கொஞ்சம் பார்த்து போடுங்க. நான் அவ்வளோத்தையுமே அந்த சொன்ன அளவுகளில் அவ்வளோத்தையுமே போட்டேன். போட்டு நல்லா பிரட்டி விட்டுட்டு அதுக்கு பிறகு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இருநூற்றி ஐம்பது எம்எல் தண்ணி, ஆனால் சுடு தண்ணி தான் விடுறேன் நான். இப்போ நான் அடுப்பு நல்லா குறைச்சிட்டேன், மீடியம் லோவில் இருக்குது இப்போ அடுப்பு. இருநூற்றி ஐம்பது எம்எல் தண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா பிரட்டி விடுறேன். கொஞ்சம் பிரட்டி ஒரு கொதி வரட்டும். கொஞ்சம் அளவுகள் தண்ணி அளவுகளையும் அதே மாதிரி போட்டிங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். திருப்பி இன்னொரு இருநூற்றி ஐம்பது எம்எல், அப்போது ஒரேடியாக அஞ்சூறு எம்எல் தண்ணி வந்து நான் விடுறேன் இந்த ரெண்டரை கிலோ ஆட்டிறைச்சிக்கு. விட்டு நல்லா இது வந்து ஒரு கொதி வரணும். மூடியை போட்டு நல்லா மூடி நல்ல ஒரு கொதி வரணும். இப்படித்தான் நம்ம மாமியார் சமைக்கிறது. அதனால தான் அவங்களோட சமையல் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் அவசரப்பட்டு சமைச்சோம்னு சொல்லி சொன்னால் அந்த டேஸ்ட் வராது. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து நான் அந்த அவ்வளோ தூளையும் போட்டுட்டேன் நான். ஸோ இதை நல்லா போட்டுட்டு நல்லா அவிய விட்டுட்டு ஒரு கொதி வந்தோன்னா இன்னும் கொஞ்சமாக உப்பு, இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு அதுக்கு பிறகு திருப்பி மூடி நல்லா அவிய விட போகிறேன். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் அவியட்டும். இடையில ஒருக்கா ரெண்டு தடவை நீங்கள் திறந்து கிண்டி விடலாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்லா வத்தி வந்திருக்குது. ஆனால் இப்பயும் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் ஆட்டிறைச்சி வந்து வெந்திருக்கும். ஓரளவுக்கு மேலே வேகாது, ஸ்லோவாக தான் வேகும். ஸோ ஒரு எழுபத்தஞ்சி வீதம் வெந்திருக்குன்னு சொல்லி வைக்கலாம். நல்லா பார்த்தீங்கன்னா தண்ணி அளவுக்கு வற்றி வந்திருக்குது. கொஞ்சம் டேஸ்ட் பார்த்து, இந்த அதாவது அமர்த்தி பார்த்து பார்த்து எடுத்து பார்த்து பார்த்து தான் செய்யணும், அப்போ தான் நல்லா இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு மூன்று உருளைக்கிழங்கு, நல்ல பெரிய உருளைக்கிழங்கே பெரிய பெரிய துண்டாக வெட்டிட்டு, அதாவது வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் ஒரு மணித்தியாலத்துக்கு மேலே அவிய விட்டுட்டேன் இந்த ஆட்டிறைச்சி. அதுக்கு பிறகு தான் நான் வந்து இந்த உருளைக்கிழங்க போடுறேன். அப்போ தான் அந்த உருளைக்கிழங்கு சரியான பதத்தில் வரும். நீங்கள் முதலே உருளைக்கிழங்கு போட்டுட்டீங்கன்னா உருளைக்கிழங்கு கரைஞ்சி அந்த டெக்ஸ்சரே வந்து பழுதாக்கிடும். இப்போ வந்து உருளைக்கிழங்கை போட்டு நல்லா உருளைக்கிழங்கு வந்து வேகும் வரையும் இனி திருப்பி இன்னொரு அரை மணித்தியாலத்துக்கிட்ட எடுக்க போகுது. இப்போ நான் திருப்பி இன்னொரு அரை லிட்டர், அதாவது வந்து அஞ்சூறு எம்எல் தண்ணி வந்து திருப்பி விடணும். அப்போ இதுக்கு நான் மொத்தமாக ஒரு லிட்டர் எண்ணெய் தண்ணி விட்டுருக்கிறேன். அப்படி அப்படி விட்டால் தான் அது வந்து அவியும். சரி, இப்போ வந்து உருளைக்கிழங்கு அவியறதுக்காக போடணும் தானே, அப்போ அதையும் போட்டு நல்லா மூடி போட்டு விட்டுருவோம். அது அவியிற டைமில் இனி இந்த கட்டத்தில் நாங்கள் வந்து தேங்காய் பால் எடுத்து வைப்போம். தேங்காய் பாலும் ஒரு இருநூற்றி ஐம்பது எம்எலுக்கு கிட்ட தேங்காய் பால் இதுக்கு விட்டால் நல்லா இருக்கும். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தேங்காய் பால் விட்டோன்னா கொஞ்சம் உரைப்பு குறையும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து விடுங்க. இப்போ தேங்காய் பால் ஒரு பக்கம் ரெடியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இன்னொரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நல்லா சுருளை வெந்து வந்திருக்குது. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜுக்கு கிட்டவே வந்து நல்லா வெந்துட்டுது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் பதின ஒரு மணித்தியாலத்துக்கு கிட்ட ஒரு ஒன்றரை மணித்தியாலத்துக்கிட்ட ஆயிட்டுது. இப்படி இப்படி செய்தால் தான் அது வந்து நல்லா இருக்கும் ஆட்டிறைச்சி கறி. நீங்கள் இப்படி செய்து பாருங்க, டைம் இருக்கிற நேரத்தில் இப்போ செய்து பாருங்க. இப்போ உருளைக்கிழங்கு வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வெந்துட்டுது. இந்த டைமில் வந்து ஒரு தக்காளி இந்த டைமில் தான் போடணும், முதலே போடக்கூடாது. நாங்கள் வந்து சமையலில் எது எப்போ போடுறோம், எவ்வளோ நேரம் கொதிக்க விடுறோம், எவ்வளோ போடுறோம், இதுகளில் தான் எங்களோட டேஸ்ட் வந்து வித்தியாசப்படும். ஸோ கொஞ்சம் நல்லா டைம் இருக்கிற டைமில் தான் இந்த ரெசிபிஸ் செய்யலாம். நாங்கள் அவசரத்துக்கு செய்ய இயலாது. ஆனால் நீங்கள் அது வேர்திட் தான், அந்த அந்த டைம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறது வேர்திட் தான். நீங்கள் பக்கத்துலேயே நிற்கணுமெண்டு இல்லை, ஏன்டா அடுப்பை குறைச்சிடுவீங்க நீங்கள் ஃபஸ்ட் ஹாஃப் அன் ஹவருக்கு பிறகு. அப்போ அதுக்கு பிறகு வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் விட்டுட்டு விட்டுட்டு மற்ற வேலையெல்லாம் செய்து இதை ஆறுதலாக விட்டு விட்டு அவிச்செடுக்கலாம். இப்போ நான் ஒரு தக்காளி தான், கூட தக்காளி இல்லை, ஒரு தக்காளி போட்டு அதையும் நல்லா மசிஞ்சு வர்ற வரையும் நல்லா கொதிக்க விட போகிறேன். இனி ஒரு பத்து நிமிஷம் தக்காளி டக்குண்டு வெந் நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ வந்து இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வ வரும் வரையும் விட்டுட்டு அதோடு வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் தேங்காய் பாலும் விட போகிறோம். இந்த டைமில் கொஞ்சம் அதுக்கு முதல் கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துக்கொள்வோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி மேலால் எடுத்து பார்க்கக்கூடாது, ஏன்னா மேலால் எண்ணெய் தான் இருக்கும், அதுவும் ஸ்பெஷலாக ஆட்டிறைச்சி கறியில். அப்போ நல்லா கிளறிட்டு அந்த உள்ளுக்குள்ளால் இருக்கிற அந்த குழம்பத்தான் எடுத்து டேஸ்ட் பார்க்கணும். ஏன்னா நீங்கள் எண்ணெயை எடுத்து டேஸ்ட் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அது வந்து உப்பு இல்லாத மாதிரி இருக்குது, நீங்கள் உப்பை கூட கூட போட்டுட்டு போட்டுட்டு போயிடுவீங்க. அதனால் மேலால் இருக்கிற எண்ணெயை எடுத்து டேஸ்ட் எப்பயுமே பார்க்கக்கூடாது. எந்த கறியும் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே விட்டு க கரண்டியை விட்டு நல்லா குழம்பு பதத்தில் இருக்கிற அந்த ஆணத்தை தான் எடுத்து நீங்கள் வந்து டேஸ்ட் பார்க்கணும். இப்போ வந்து தக்காளி நல்லா அவிஞ்சு கொண்டு இருக்குது. தக்காளி அவியட்டும். நான் இதில் வந்து ஒன்று ரெண்டு துண்டு எடுத்து ஹஸ்பண்டை கொடுத்து டேஸ்ட் பார்த்தேன். நல்லா தான் இருக்குது, உப்பு எல்லாம் நல்லா அளவாக இருக்குது, நல்லா இருக்குது. நல்லா தக்காளி வெந்து வரட்டும்.
இப்போ வந்து ஒரு மூடியை போட்டு இன்னொரு ரெண்டு மூணு நிமிஷம் இதை விடுவோம். அதுக்கு மேலே விட தேவையில்லை. தக்காளி போட்டால் பிறகு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு பிறகு இதை திறந்து நல்லா பிரட்டி விடுவோம். இனி கொஞ்சம் கவனமாக எடுக்கணும். ஏண்டா இனி அடி பிடிக்க பார்க்கும். ஆனால் வந்து நாங்கள் அடுப்பை வந்து நல்லா குறைவாகவே வச்சுருந்தோம்னு சொல்லிச்சுன்னா அடி பிடிக்கிறது வந்து அடி பிடிக்கிற பிரச்சனை இருக்காது. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துட்டுது. உருளைக்கிழங்கையும் வடிவாக மசிச்சு பார்க்கணும். உருளைக்கிழங்கு தர தரன்னு இருந்தால் டேஸ்ட்டாக இருக்காது கறி. அப்போ நல்லா இதுன்னுட்டு அப்போ அதுக்கு பிறகு வந்து ஒரு இருநூற்றி ஐம்பது எம்எல் தண்ணி, தண்ணியில் தேங்காய் பால் தேங்காய் பால் விடுறேன் நான். அந்த தேங்காய் பாலையும் விட்டு இனி தேங்காய் பால் விட்டால் பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த ஆட்டிறைச்சி கறி கொதிச்சிச்சுன்னு சொல்லிச்சுன்னா ஆட்டிறைச்சி கறி ரெடி ஆகிடும். தேங்காய் பால் விட்டு கொஞ்சம் ஒரு கொதி வர்றதுக்கு முதல் எடுத்துடக்கூடாது. இப்போ மற்ற சில கறிகளுக்கு வந்து தேங்காய் பால் விட்டு ஒரு ரெண்டு செகண்ட் ரெண்டு செகண்ட் மூணு செகண்டில் நாங்கள் ஆஃப் பண்ணலாம். இதுக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷமே கொதிக்க விடணும் நல்லா தேங்காய் பாலும் சேர்ந்து. அப்போ தான் அந்த டேஸ்ட் வரும். இல்லைன்னா மேலால் தேங்காய் பால் டேஸ்ட் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதையும் போட்டு நல்லா டேஸ்ட் பார்த்துட்டு நாங்கள் வந்து இதை மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டோம்னு சொல்லி சொன்னால் நல்ல டேஸ்ட்டான ஆட்டிறைச்சி கறி வந்து எங்களுக்கு ரெடி ஆகிடும். இப்போ வந்து நல்லா உப்பு ஃபைனல் உப்பு எல்லாம் செக் பண்ணுறதுக்காக ஒரு கிண்ணத்துலேயே எடுத்து நாங்கள் டேஸ்ட் பண்ணினோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுது. அப்போ இப்போ வந்து நல்லா மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டோம்னு சொல்லி சொன்னால் எங்களை சூப்பரான ஆட்டிறைச்சி கறி ரெடி. இப்போ பாருங்கள், இதான் அந்த மொமெண்ட் ஆஃப் ட்ரூத். ஆக்சுவலி அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் இதை ஒரு ஆஃபீஸுக்கு தான் செய்து நான் இந்த கறி டூ அண்ட் ஹாஃப் கேஜிஸ் நல்லா இருந்துச்சுன்னு எல்லோரும் சொன்னாங்க. கடைசியாக வந்து ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா போட்டேன்னா அது ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். நடுவால் கீறிட்டு போட்டிங்கன்னு சொல்லிச்சுன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து திருப்பி மூடி போட்டு ஒரு ரெண்டு செகண்டோ மூணு செகண்ட் விட்டுட்டு திறந்தோம்னு சொல்லிச்சுன்னா எங்களோட ஆட்டிறைச்சி கறி செம்மையாக டேஸ்ட்டாக வந்துடும். இப்போ எத்தனை தரம் மூடி எத்தனை தரம் திறக்க வேண்டியிருக்குன்னு பாருங்கள். இப்படி சமைச்சா மட்டும்தான் ஆட்டிறைச்சி கறி வந்து யாழ்ப்பாணத்து முறைப்படி எங்களோட அம்மம்மா மாதிரி வைக்கிற மாதிரி அப்படி ஒரு டேஸ்ட்டில் வரும் இந்த ஆட்டிறைச்சி கறி. இல்லைன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் ப்ரெஷர் குக்கரில் போட்டால் அதில் டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். அதுவும் நல்லாவே தான் இருக்கும். ஆனால் அம்மம்மா மாதிரி அம்மா மாதிரி சமைக்கிற மாதிரி எங்களுக்கு ஆட்டிறைச்சி கறி வேணுமென்னு சொல்லி சொன்னால் நாங்கள் கட்டாயமாக இப்படித்தான் செய்யணும். அப்போ தான் வந்து அது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக வந்து இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணின அதுக்கு பிறகு நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி சொன்னால் ஒரு ஒரு தேசிக்காய் புளி ரெண்டரை ரெண்டரை கிலோ இருக்குது தானே, அதனால் ஒரு தேசிக்காய் புளி நல்லா புழிஞ்சு விட்டுற போகிறேன். அப்போ இது வந்து அடுப்பு ஆஃப் பண்ணினா அப்புறம் தான் புளியணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அடுப்பு ஆஃப் ஆன் பண்ணி அது கொதிச்சு கொண்டு கேக்கே புளி புளிஞ்சமன்னு சொல்லி சொன்னால் ஒரு மாதிரி கசப்பு தன்மை வந்துடும். இப்படியான சின்ன சின்ன டிப்ஸ் தான் எங்களோட அம்மா அம்மாமார் ஃபாலோ பண்ணி அவ்வளோ டேஸ்ட்டாக சமைக்கிற சமைக்கிறவங்க போல். அப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படித்து நாங்களும் அதை லேர்ன் பண்ணுறதுல ஒரு பிள்ளையும் இல்லை, நல்லா லேர்ன் பண்ணிட்டோம்னு சொல்லி சொன்னால் அம்மம்மாட கைப்பக்குவத்தில் நாங்களுமே சமைச்சு கொள்ளலாம். ஸோ இப்போ நல்ல செம்மையான டேஸ்ட்டான அம்மம்மா வைக்கிற மாதிரியான டேஸ்ட்டில் ஒரு ஆட்டிறைச்சி கறி ரெடி ஆகிட்டுது. நாங்கள் இதை இப்போ டிஷ் அவுட் பண்ணிடுவோம். நல்லா அவிஞ்சிடுது ஆட்டிறைச்சி. ஒரு மணித்தியால் நாற்பது நிமிஷத்துக்கு கிட்ட அவிச்சிருக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்குது ஆட்டிறைச்சி கறி. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுது. உண்மையாகவே நீங்கள் வந்து டைம் எடுத்து அதை நீங்கள் செய்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் இதை செய்து பாருங்க. நீங்கள் குவான்டிட்டியஸாக குறைச்சும் நீங்கள் செய்யலாம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு. இதை நல்லா செய்து பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை இன்னொரு வீடியோவில் கட்டாயம் மீட் பண்ணுறேன். பாய்.